Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான கிறிஸ்மஸ் கேக் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு தான் கிறிஸ்மஸ். இன்னைக்கே வந்து நம்ம செய்து நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கே வந்து நான் cake செய்ய போறேங்க. சிம்பிளான முறையில தயிர் எதுவும் இல்லாம, முட்டை இல்லாம, மைதா இல்லாம, ஓவனும் இல்லாம ஒரு சாஃப்டான cake ரெசிபி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. மெஷர்மெண்ட் கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதே மெஷர்மெண்ட் கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா விக்ஸ் வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்க, இது போல நான் வந்து சர்க்கரையை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம கோதுமை மாவு வச்சுதான் நம்ம cake வந்து செய்ய போறோங்க. இப்ப அதுக்கு ஒரு சல்லடையை வச்சுக்கிட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். எந்த கப்பால எல்லா இன்கிரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால நம்ம கோதுமை மாவும் எடுத்துட்டு நல்லா வந்து சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, இது போல நம்ம சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்களா, அது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு வந்து கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்க, இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் திரும்பவும் நம்ம சேர்த்துக்கலாம், உங்களுக்கு விருப்பமா இருந்தா சேர்த்துக்கலாம். இது போல சேர்க்கும் போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நீங்க வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறது இருந்தாலும் நீங்க சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல. இப்ப இது ஒரு வாரமா இருக்கட்டும். பாருங்க, cake நமக்கு ஸ்மூத்தா வர்றதுக்காக நான் வந்து எந்த கப்பால நீங்க அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒரு கால் கப் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அதிகமா வந்து நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். அதையுமே இதுல சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் வந்து நல்லா சாஃப்டான cake வந்து நமக்கு கிடைக்கும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ நம்ம cake செய்யறதுக்காக ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று நான் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க, நான் cake செய்யறதுக்காக அடிகனமான ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமா வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன், ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. இப்போ இது மேல வந்து கொஞ்சமா நம்ம கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இது போல வந்து மாவு சேர்த்துட்டு அது நல்லா இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து அந்த cake வந்து ஒட்டி வராம நமக்கு ஈஸியா கலண்டு வரும். பாருங்க, அந்த பாத்திரத்துல நல்லா நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்ப மிக்ஸ் பண்ண cake மிக்ஸை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும். இப்ப பாருங்க, நம்ம முழுசா வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை டேப் பண்ணி விட்டுக்கலாம். டேப் பண்ணி விடும் போது தான் வந்து அந்த பபுள்ஸ் எதுவும் இல்லாம cake வந்து நல்லா சூப்பரா ஆயிட்டு வரும். பாருங்க, சேர்த்து வச்சுக்கிட்டோம். இப்ப நம்ம cake செய்யறதுக்காக அகலமான கடாய் ஒன்று எடுத்துக்கிறேன். அகலமான கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க cake செய்யறதுக்காக. இது நல்லா வந்து சூடாயிட்டு வரட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். அப்பதான் சீக்கிரமா வந்து சூடுபட்டு வரும். பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். கடாய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச cake மிக்ஸை வந்து இதோட நம்ம வச்சிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இதை கவர் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணலாம். கொஞ்சமா வந்து நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் பாதாமும் முந்திரி பருப்பும் இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது போல சேர்க்கும் போது நல்லா அது மேல ஒட்டி வரும். அதனாலதான் நம்ம இந்த ஸ்டேஜ்ல வந்து சேர்க்கறோங்க. நம்ம லாஸ்டா ஃபைனலா சேர்க்கும் போது என்ன ஆகும்னா கீழே வந்து விழுந்துரும். இது இந்த ஸ்டேஜ்ல நம்ம சேர்த்தோம்னா அதோட நம்ம கேக்கோட நல்லா வந்து ஒட்டி வருங்க. அதனால தான் நம்ம இது போல் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம மூடி போட்டு கரெக்டாக வந்து 45 மினிட்ஸ் வந்து நமக்கு டோட்டலாக ஆகுங்க. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம்னா கொஞ்சம் அதிகமான மீடியமான ஃப்ளேமில் வேணாங்க, கொஞ்சம் குறைவாக வந்து நமக்கு எரிய விடணும். பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டூத் பிக்கோ இல்லை வந்து குழிப்பினாரம் நம்ம எடுப்போம் இல்லைங்களா, அந்த கம்பி வச்சு கூட இது போல் மிடில் குத்தி பார்த்தீங்களான்னா கொஞ்சம் கூட ஒட்டி வரக்கூடாதுங்க. பாருங்க, நல்லாவே கேக் வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஆற விட்டு தான் நம்ம எடுக்கணும். ஆறி வந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து ஆறி வந்துடுச்சு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்படி நம்ம ஒரு திருப்பி போட்டோம்னாவே ஈஸியாகவே வந்துடுச்சு பாருங்க. இப்போ பாருங்க, ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கிட்டோம். இதை நான் கட் பண்ணி காமிக்கிற பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. பாருங்க, நான் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்னு சொல்லிட்டு. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. பாருங்க, ப்ரெஸ் பண்ணும் போதே தெரியும். அதை நான் வந்து புட்டுக்கும் காமிக்கிறேன் பாருங்க.
கிறிஸ்மஸ் கொண்டாடுற எல்லோருக்குமே வந்து நல்வாழ்த்துக்களோட இந்த கிறிஸ்மஸ் கேக் வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.